சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து எழுபது நாட்கள் நாம காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சிய காணொலியா பார்த்து செஞ்சுட்டு வந்தோம். இதுக்கு காரிய சித்தி தந்திரம் அப்படின்னு சொல்றதை விட கர்ம வினையை நீக்கும் தந்திரம் அப்படிங்கிற பேர் கூட வச்சிருக்கலாம். ஏன்னா கர்மா அப்படின்னா வேலைன்னு அர்த்தம், காரியம் அப்படின்னா வேலைன்னு அர்த்தம். காரிய சித்தி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சூட்சுமம். கர்ம வினை செய்த வேலையில் ஏற்பட்ட தவறுகளை வெல்லக்கூடிய சூட்சுமம் அப்படிங்கிற பேர்லையும் இதை நான் வெளியிட்டிருக்கலாம். நீங்க புரிஞ்சுக்கங்க. காரிய சித்தினாலும் ஒரே விஷயம்தான், கர்ம வினையை வெல்வதற்கான சூட்சுமம் அப்படின்னாலும் ஒரே விஷயம்தான். கர்மா அப்படின்னா நாம வாழ்றதுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே கர்மா தான். இந்த செயல்கள், வேலை, ஜாப், உத்தியோகம், இது எல்லாத்துக்குமே கர்மா அப்படின்னு தான் பேரு. ஒரு பாஷையில கர்மான்னு பேரு. அந்த கர்மானா வேலை இல்லையா? அந்த வேலையை தடையில்லாமல் செய்து முடிப்பதுதான் வெற்றி. அந்த வேலையை எப்படி தடையில்லாமல் செய்து முடிக்கலாம்? அப்படி தடை ஏற்பட்டா அந்த தடையை எப்படி சரயோக பயிற்சியை கொண்டு நாம சரி செய்யலாம் அப்படிங்கிறதத்தான் எழுபது நாள் காணொலிய பயிற்சியா செய்ய வச்சேன். அதை தொடர்ந்து நேற்றுல இருந்து மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில அவன் வாழ்றதுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய ஒன்பது தடைகள் என்ன, அந்த தடைகளை இந்த சரயோக பயிற்சியை பிரயோகிச்சு எப்படி வெல்லலாம் அப்படிங்கிறதான் நேற்றிலிருந்து நாம ஒன்பது காணொலிகளா காணவிருக்கிறோம். அதுல நேத்து நாம முதல்ல பார்த்த காணொலி மன அமைதி. ஏன்னா எல்லாருமே இந்த மன அமைதியின்மை அப்படிங்கிற பிரச்சனையில தான் மாட்டின்னு இருக்கோம். அதுல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா தினமும் காலையில எந்திருந்த உடனே பல் துலக்கிட்டு சந்திரநாடி சுத்தி பயிற்சிய செஞ்சீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் மன அமைதியோடு செயல்படுவீர்கள் அப்படிங்கிறத காணொலியா பார்த்து தெரிஞ்சுட்டோம். இன்னைக்கு ஆழ்ந்த உறக்கம், அதுக்கு சரயோகத்தை எப்படி பிரயோகிக்கலாம் அதாவது ஒரு மனுஷன் ராத்திரி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருந்தா தான் காலையில அவன் மன அமைதியோட இருக்க முடியும். அப்ப காலம்பர செய்ய வேண்டிய மன அமைதிக்கான பயிற்சியை நேற்றைய காணொலியில தெரிஞ்சுட்டோம். அது முதல் தடை. ரெண்டாவது தடை என்னது? இரவில் ஆழ்ந்த உறக்கம். இந்த உறக்கமின்மை அப்படிங்கிறது தான் ரெண்டாவது தடை. இந்த உறக்கமின்மையை போக்கக்கூடியது சரயோகத்துல எந்த பயிற்சி, அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கறதான் இன்றைய காணொலியில பயிற்சி முறையா பார்க்க போறோம். அதாவது நீங்க சாந்தி ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, சவாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசனத்தை தான் இப்ப சரயோக பயிற்சி முறையில செய்ய போறீங்க. இந்த பயிற்சியை செய்யும் போது கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு மெதுவா மூச்சை உள்ள இழுக்கணும், மெதுவா மூச்சை வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம்முன்னு நினைச்சு உள்ள இழுக்கணும், மூச்சை வெளியில விடும்போது சோ நினைச்சு வெளியில விடணும். ஒரு பகுதியை நினைக்கும் போது நம்ம மனசு இன்னும் ஒரு ரெண்டு மூச்சு அந்த பகுதிக்கு இழு அப்படின்னு சொன்னா நாம உடனே தாராளமா இழுக்கலாம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க இடுப்புல வலி இருக்குன்னா உங்க மூளை என்ன சொல்லும்? இன்னும் ஒரு ரெண்டு தடவை அந்த இடுப்பு பகுதியை நினைச்சு மூச்சு இழுத்து விடு அப்படின்னு சொல்லும். உடனே இன்னும் ரெண்டு தடவை நீங்க மூச்சு இழுத்து விடலாம். அதே மாதிரி ஒரு பகுதியை நினைக்கும் போது உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி உணர்வு ஏற்பட்டா அந்த பகுதிக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு பகுதி வரைக்கும் தான் நீங்க பயிற்சியை செய்யணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க தொடை பகுதியை நினைக்கும் போது உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி உணர்வு ஏற்பட்டா நீங்க அடிவயிறு வரைக்கும் மனசுல நினைச்சு பயிற்சி செஞ்சுட்டு தூங்க போயிடலாம். இல்ல ஐயா என்ன சொல்லியிருக்காரு, கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மூச்சுன்னு சொல்லியிருக்காரு, அதனால நாம கண்டிப்பா தலை வரைக்கும் மூச்சு இழுத்து விடணும் அப்படின்னு நினைச்சு இழுத்து விட்டீங்கன்னா தூக்கம் போயிடும், மன அமைதி வந்துடும். அப்ப என்ன பண்ணுவீங்க, இந்த பயிற்சியை முடிச்ச உடனே இப்படி உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, என்ன செய்யறதுன்னு புரியாது. ஏன்னா ராத்திரியில என்ன செய்ய முடியும், சும்மா பெட்ல எப்படி, ஏன்னா அங்க மனசு அமைதியாயிடும், தூக்கத்துக்கு போகாது. நீங்க தலை வரைக்கும் நினைச்சு மூச்சு இழுத்து விடும்போது அதை என்ன பண்ணிரும், தூக்க நிலையிலிருந்து மாறி மன அமைதிக்கு சென்று விடும். நீங்க ஒரு பேச்சுலரா இருக்கீங்க அப்படின்னா மன அமைதியா ஏற்பட்டா உடனே புஸ்தகம் படிக்க போலாம், ஏதாவது டிக்டேட் பண்ண போலாம்.
ஆனா குடும்பஸ்தர்களால அப்படி போக முடியாது. அடுத்து அவங்க காலையில வேலைக்கு போகணும். அப்ப அவங்களுக்கு அங்க தூக்கம்ங்கிறது ரொம்ப பிரதானம். இப்ப பேச்சுலர்ஸே உடனே நான் சொன்ன மாதிரி புஸ்தகம் படிக்க போலான்னு போனீங்கன்னா மறுநாள் காலம்புற வேலை உங்களுக்கு கெட்டு போயிடும். ஏன்னா ராத்திரி நீங்க தூங்கல. இங்க ராத்திரி நமக்கு பிரதான தேவை ஆழ்ந்த உறக்கம். அங்க மன அமைதி கிடையாது. ராத்திரி நமக்கு தேவை பிரதானம் ஆழ்ந்த உறக்கம். அந்த ஆழ்ந்த உறக்கம் ஏற்படணும்னா நீங்க எந்த பகுதியை நினைச்சு மூச்சு இழுத்து விடும்போது ஒரு தூக்கம் வர மாதிரி உணர்வு ஏற்படுதோ அதுக்கப்புறம் அந்த பகுதிக்கு மேல ஒரு ரெண்டு பகுதியை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட்டுட்டு பயிற்சியை நிப்பாட்டின்னு தூங்க போயிடணும். தூக்க நிலையை தொடர்ந்துடணும். ஏன்னா இந்த பயிற்சியை செய்யும் போதே நாம சாந்தியாசன முறையில தான் செய்ய போறோம். இதை எல்லாரும் சப ஆசனம் வாங்க, நான் அந்த பேரை உபயோகப்படுத்த மாட்டேன். ஏன்னா நீங்க சாந்தி அடையலாம், சவமாக கூடாது. சவாசனம்னு சொல்றாங்கன்னா அது அவங்களுடைய அறியாமைன்னு அர்த்தம். அப்ப ஆழ்ந்த உறக்கம் ஏற்படணும்னா எல்லாரும் என்ன பண்ணணும்னா நான் சொல்லி கொடுக்கிற மாதிரி இந்த சரயோக பயிற்சியை ராத்திரி தூங்க போகும்போது செய்யணும். இந்த பயிற்சியை செஞ்சு முடிச்சுட்டு போய் மோட்டர்ல தண்ணி போட்டாச்சா, குழாயில தண்ணி மூடி இருக்கா, பாலை மூடி வச்சோமா, தயிர் உர ஊத்தினோமா, கேஸை அணைச்சிட்டோமா, பாத்ரூம்ல லைட் எரியுதா, வாசல்ல லைட் எரியுதா, வாச கேட்டு பூட்டியாச்சா அப்படின்லாம் பார்க்கலாம் போகக்கூடாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து கட்டில்ல சாந்தி ஆசன முறையில படுத்துண்டு நீங்க இந்த பயிற்சியை செய்யணும். இப்ப அந்த பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். நல்லா அப்படி படுத்துக்கங்க. கையை இப்படி மேல வைக்க வேண்டாம், இப்படி ஃப்ரீயா வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு பகுதியா சொல்லும் போது அந்த பகுதியை மனசுல நினைச்சு நீங்க மூச்சு இழுத்து விடணும். நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் டூ. முழங்கால்கள் ஹம். டூ. தொடைப்பகுதிகள் ஹம். டூ. பிருஷ்ட பகுதிகள் ஹம். டூ. அடிவயிற்று பகுதிகள் ஹம். டூ. இடுப்பு பகுதிகள் ஹம். டூ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம். டூ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். டூ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். டூ. உள்ளங்கைகள் ஹம்.
சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். தோ. முழங்கைகள் ஹம். தோ. மேல் கைகள் ஹம். தோ. தோள்பட்டைகள் ஹம். தோ. கழுத்து பகுதிகள் ஹம். தோ. வாய் பகுதிகள் ஹம். தோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். தோ. கண்கள் ஹம். தோ. நெற்றி பகுதிகள் ஹம். தோ. தலைப்பகுதிகள் ஹம்.
சோ. இது மாதிரி நீங்க மனசுக்குள்ள ஹம்முன்னு நினைச்சுக்கணும். வாயை திறந்து சொன்னேன்னா தூக்கம் கலைஞ்சிரும். நீங்க மனசுக்குள்ளேயே ஒவ்வொரு பகுதியா நினைச்சு மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கிறப்ப மனசுக்குள்ள ஹம்முன்னு சொல்லணும். மூச்சை வெளியில விடுறப்ப மனசுக்குள்ள சோன்னு சொல்லிக்கணும். இது மாதிரி பயிற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தினமுமே இரவில் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். அந்த மூச்சை எப்படி இழுக்கிறோம்? ரெண்டு மூக்கு வழியாவும் தான், அந்த சுழுமுனை நாடி சுத்தி தான். நல்லா மூச்சு இழுத்து விடுங்கன்னு சொன்னேன் இல்லையா, சுழுமுனை நாடி சுத்தியில ஏழு தடவைன்னு. அதே மாதிரி இங்க ஏழு தடவை இல்ல, கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விடுறோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு பகுதியில உங்களுக்கு இடையூறுகள் இருந்தா அப்ப உங்க மூளை என்ன சொல்லும், இன்னும் ஒரு ரெண்டு மூச்சு சேர்த்து இழுத்து விடுன்னு சொல்லும். உடனே நீங்க ரெண்டு மூச்சு சேர்த்து இழுத்து விடணும். அப்படியே செஞ்சுட்டே வரும்போது உடம்புல ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியை நினைக்கும் போது உறக்க நிலையை நீங்க அடைஞ்சிருவீங்க. அந்த உறக்க நிலையை அடைஞ்ச உடனே என்ன செய்யணும்னா, எந்த பகுதியை நினைக்கும் போது உறக்கம் வந்த மாதிரி நீங்க உணர்ந்தீங்களோ அதுக்கு மேற்கொண்டு ஒரு ரெண்டு பகுதியை மாத்திரம் நினைச்சு மூச்சு இழுத்து விட்டா போதும். கண்டிப்பா நீங்க தலை வரைக்கும் நினைச்சு மூச்சு இழுத்து விடணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி தலை வரைக்கும் நீங்க நினைச்சு மூச்சு இழுத்து விட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தூக்கம் கலைஞ்சு மன அமைதி ஏற்பட்டு எதையாவது கவனிக்கணும்னு தோண ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க உறக்கம் வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு கான்பிடண்டா இருந்து ராத்திரி நான் சொன்ன மாதிரி இந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே இரவில் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். எந்த ஒரு மனுஷன் ராத்திரி ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தானோ அவன் மறுநாள் காலம்பரை எந்திருக்கும் போது முழு அமைதியோட இருப்பான்.
இதுதான் சரயோகத்தினுடைய மற்றும் ஒரு சூட்சுமம். இன்னைக்கு இரண்டாவது தடையான உறக்கமின்மையை போக்கக்கூடிய சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிய செய்முறையா பார்த்தோம். இந்த பயிற்சி முறையை நீங்க சந்திர நாடி சுத்தி பயிற்சி முறையிலையும் செய்யலாம். அதுக்கும் இதே விதிமுறை தான். அதாவது இடது பக்கம் மூச்சை உள்ள இழுத்து இடது பக்கம் மூச்சை வெளியில விடும்போது ஏதோ ஒரு பகுதியை நினைக்கும் போது உறக்க நிலையை நீங்க உணர்வீங்க. அந்த பகுதியிலிருந்து மேலும் ரெண்டு பகுதியை மாத்திரம் மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட்டுட்டு படுத்துக்க போலாம். நீங்க அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செஞ்சு உறக்க நிலையை ஏற்பட்டதா உணர்ந்து அதுக்கப்புறம் படுத்துக்க போறதை விட முதல்லயே சாந்தி ஆசனம் மாதிரி படுத்துண்டு சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி முறையில செஞ்சீங்கன்னா இன்னும் அதிக அளவு பலன் கிடைக்கும். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் இரவில் ஆழ்ந்த உறக்கம் பெறுவதற்காக, உறக்கமின்மை என்ற தடையை வெல்வதற்காக சாந்தி ஆசன முறையில் நான் கூறியது போல் சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்து ஆழ்ந்த உறக்கத்தை பெற்று உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை மனிதனுடைய அன்றாட வாழ்வில் ஏற்படக்கூடிய மூன்றாவது தடை என்ன, அந்த தடையை வெல்லக்கூடிய சூட்சும சரயோக பயிற்சி எது என்பதை விரிவான விளக்கத்துடன் செய்முறையாக பார்ப்போம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியையும் செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை அன்றாடம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.